வணக்கம் எனக்கு அன்பானவர்களே, என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் என்று சங்கீதம் 6:2 பக்தன் வேண்டிக் கொண்டார். சில வருடங்களுக்கு முன்பு எனது மனைவி பாஸ்டர் சாரா Rajan John அவர்களுக்கு முக பக்கவாதம் என்ற நோய் வந்துவிட்டது. மருத்துவமனையில் சேர்த்த பொழுது மருத்துவர்கள் சொன்னார்கள், அம்மா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1000 முறை நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், உடனே சுகமாய்விடும் என்று சொல்வதற்கு இல்லை, பல காலங்கள் ஆகும் என்றார்கள். ஆனால் விசுவாசிகள் எல்லாரும் பக்கத்தில் இருந்து கண்ணீரோடு ஜெபம் செய்தார்கள். நாங்களும் ஜெபித்தோம். அப்பொழுது சாரா இப்படியாக வேண்டிக் கொண்டார்கள், கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும், நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் என்று. ஆண்டவர் உடனே சுகமாக்கினார். அதனால்தான் இன்று வரை பல மணி நேரங்கள் நின்று கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறார்கள். ஏஞ்சல் டிவியிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை ஆணித்தரமாய் சொல்வதற்கு காரணம் கர்த்தர் அவர்களை குணமாக்கினது. நீங்களும் கேளுங்களே, கர்த்தர் இன்று உங்களை குணமாக்குவார். என்றும் நீங்கள் அவருக்காக வாழ முடியும். கர்த்தாவே என்னை குணமாக்கும். God bless you.